Welcome to PLM promoters. நம்ம இப்போ ஒரு அழகான வீடு தாங்க சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். portico வந்து 13க்கு 18க்கு சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே அட்டாச் பாத்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேயே ஒரு ஃபால் சீலிங் வந்து சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு அப்படி ஒரு அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. வீடு இன்டீரியர்லாம் கபோர்டெலாம் போட்டு சூப்பராக அருமையாக கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட வாசப்படி தேக்கு மரத்தில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. hall 16க்கு 16ங்க சைஸில் வித் ஃபால் சீலிங்கோட வீட்டு சூப்பராக ஸ்பேசியஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு கபோர்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு ஒரு மெயினான லொக்கேஷன் தாங்க இருக்குது. ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் 4 வே ரோடு இருக்குது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்ப்போம். 10க்கு 12ங்க சைஸில் வித் கபோர்டு ஒரு கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் pavoorchatram பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ஒரு 1 கிலோமீட்டர் தான் நம்ம ஸ்கூல் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம் ஒரு பெரிய பெட்ரூமாகவே அமைச்சு கொடுத்தாங்க. 10க்கு 16ங்க சைஸில் வித் கபோர்டு ஒரு கூட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸே 48 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். இந்த பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது நெக்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.